மருமகன் ரொம்ப சேட்டை பண்ணுறாம்மா, எப்போ பாரு அழுதுட்டு. என் வீட்டில் என் இனியாவும் அப்படிதானா, ஃபோன் கொடுக்கலாம் ஒரே அழுகாச்சு. இப்போதான் கோலம் அழகா போட்டுட்டு இருக்கா. அச்சச்சோ அங்கேயுமா? ஆமாண்ணா, அழுகும் போது எனக்கு அப்படியே வெறி வெறியா வருவாங்க. ராஜாவாணி அண்ணா வாங்க. ரொம்ப சேட்டை பண்றா. திலகா பாப்பா உங்கள் குழந்தையை காட்டுங்கள். காட்டுல இருக்கா, நான் போய் பாருங்க. போட்டியா? இருங்க, என் பொண்ணு போட்ட கோலத்தை காட்டுறேன். காட்டா வேணாமா? காட்டலாமா? ஓடிட்டாங்க பாருங்கண்ணா, பாருங்க.
திருப்பி காட்டு.
திருப்பி தாயா காட்டுறேன் பாருங்க. அழகா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்கா பாருங்க. பாருங்க எத்தனை கலர் பண்ணி எடுத்து வச்சிருக்கா. பொங்கலுக்கு வாங்கினது எல்லாம் அன்னைக்கு மழை வந்துச்சுன்னு சொல்லி சின்ன குளமாக தான் போட்டேன். மிச்சம் இருந்தது டெய்லி இதே மாதிரி போட்டு போட்டு அலங்காரம் பண்ணுறதா வேலை.
எப்படி நீ
சூப்பராக இருக்குயா. இந்த வயசுல இதளவுக்கு கரெக்டாக போட்டு அது வெளியே போகாமல் கலர் கொடுத்துருக்கால, அதுக்கே பாராட்டலாம். என்ன படிக்கிறாங்க? எல் யூகேஜினா, சின்ன பொண்ணு தான். அருண் வாங்க, கொஞ்சம் முன்னாடி இருந்தீங்கன்னா என் பொண்ணு போட்ட கோலத்தை காட்டிருப்பேனே. அப்படியே வெளில மேலே போட, அப்போ தான் அழகாக இருக்கும். ஒயிட் கலர் மேலே போட, அப்போ தான் தெளிவாக தெரியும்.
இந்த கலரா?
ஆ இது நான் போட்டது. இப்போ காட்டலாம். இது நான் போட்டதுயா, தெரியுதான்னு பாருங்க. நான் போட்டது இப்போ காலையில் போட்டது. என் வீட்டில் ரோஸ் செடியில் பாருங்க எவ்வளோ மொட்டு விட்டுருக்கு. நேற்றே கிட்டத்தட்ட பத்து பூக்கு மேலே, பத்து பதினஞ்சு பூ பறித்தேன். என் பொண்ணு பார்த்து சொல்லுவாம்மா, நான் தண்ணி ஊற்றுனால தான் இவ்வளோ பூ பூக்குது அப்படின்பா.
பறிச்சு வைக்க தான் ஆள் இல்லை. சரி, கமெண்ட்டே வர மாட்டேங்குது. லைவை முடிச்சுக்கலாமா? என்னது?
ತಾತ ಅವ್ನ ಕೆಲಸ ಬಾತ.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. Only with your support will be my sister. தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். யாரும் யாராக காணோண்ணா. ஈவினிங் இல்லைன்னா நைட் லைவ் வரேன், ஓகேவா? Okay, tata, bye bye.
ಇದು பாரு, இந்த பக்கம் இல்லை.
கோலம் போடுறாங்களாடா?
இந்த
ஆமாண்ணா. ஓகேண்ணா, டாட்டா பை பைண்ணா.
ஏ ட்ரிம்மர் அங்க இருக்கான்னு பாரு.
ம், இன்னும் இல்லை.
ட்ரிம்மர் நிற்காம ನೋಡು ತಾತ.
என்ன லைவு போதுமா?
அது அங்கே லூஸ் பண்ணி விடு தாத்தா. ஜாலியில் நிற்கிறது.
யாரையுமே காணோம்ப்பா. எப்படி அந்த இது பண்ணுறது? ஹைலைட் என்னமோ வருமல்ல, அது எப்படி பண்ணுறது?
ஆ. ட்ரிம்மர்
வீடியோ மாதிரி கன்வெர்ட் பண்ணுவாங்களா, அது எப்படி?